உலகப்போருக்கான வாய்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. போர் தொடங்குறதுக்கான சதவிகிதம் புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறதா உலக அரசியல் வல்லுநர்கள் எச்சரிக்க தொடங்கியிருக்காங்க. இதன் காரணமா உலக அளவில் புதிய World Order உருவாகும் வாய்ப்புகளும் உள்ளன. World Order அப்படிங்கிறத தற்போது இருக்கக்கூடிய உலக நிலை, அதாவது america உள்ளிட்ட மேற்கு நாடுகளின் ஆதிக்கம், ஆசியாவில் சீனா இந்தியாவோட வலிமை, சீனா ரஷ்யாவோட நட்பு, இதையெல்லாமே World Order அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போது திடீர்னு ரஷ்யா சீனா வைத்தது தான் உலகில் சட்டம் அப்படின்னா இங்கிலாந்து, america, ஆஸ்திரேலியா எல்லாம் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்தால் எப்படி இருக்கும்? இது போன்ற மாற்றங்களை தான் World Order மாற்றங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவையெல்லாம் தான் உலகப்போர் மூலமாக ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறதா உலக அரசியல் வல்லுநர்கள் எச்சரித்திருக்காங்க. israel உக்கும் பாலஸ்தீனிய போராளி குழுக்களுக்கும் இடையே நடக்கும் போர், இப்போது நடக்கக்கூடிய israel ஈரான் லெபனான் போர், உக்ரைன் ரஷ்யா போர், தென்கொரியா வடகொரியா போர் காரணமா உலகப்போர் மூழும் அபாயங்கள் ஏற்பட்டுள்ளன. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முப்பத்தி ஐந்து சதவிகிதமாக இருந்த ஒரு முழு உலகப் போருக்கான வாய்ப்புகள் தற்போது ஐம்பது சதவிகிதமாக அதிகரித்திருக்கிறதா அமெரிக்க பில்லியனர் மற்றும் ஹட்ஜ் நிதி வழிகாட்டியான ரே டாலியோ தெரிவிச்சிருக்காரு. இந்த போர் பல நாடுகளில் பல்வேறு வகையான மோதல்களுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு ஆபத்தும் உள்ளது. மேலும் இது israel மற்றும் காசாவில் உள்ளவர்களுக்கு அப்பால் போரை உருவாக்கும் வாய்ப்புகளும் உள்ளது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுல போருக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. முக்கியமாக சிறிய உலக போராக இல்லாமல் பெரிய உலக போராக கூட மாறலாம். பல வல்லரசு நாடுகள் இதில் கலந்து கொள்ளக்கூடிய அபாயமும் உள்ளது. இன்னொரு பக்கம் வடகொரியாவிலிருந்து தென்கொரியாவுக்கு சொந்தமான தீவுல திடீர்னு பீரங்கி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இருநூறுக்கும் மேற்பட்ட பீரங்கி குண்டுகளை வீசி வடகொரியா தாக்குதல் நடத்தியுள்ளது அப்படின்னுட்டு சியோலின் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த நடவடிக்கைகள் அமைதிக்கு அச்சுறுத்தல் விளைவிப்பதாகவும் அதற்கு பதிலடி கொடுக்கப்படும்னு தென்கொரியா கூறியுள்ளது. தென்கொரியாவுக்கு சொந்தமான பேங்யாங் தீவோட வடக்கு பகுதிகள் மற்றும் யோம்பியாங் தீவு மற்றும் இரண்டு தீவுகள்ல இந்த தாக்குதல் வடகொரியா மூலமாக நடத்தப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டிலிருந்தே இந்த தீவுகளில் பதற்றம் நிலவி வருகிறது. இரண்டாயிரத்து பத்துல இந்த தீவுகளின் மீது வடகொரியா சரமாரியாக குண்டுகளை வீசியிருந்தது. இதுதான் அங்கு கொரிய நாடுகளுக்கிடையே பதற்றமான ஒரு சூழலை வந்து அப்போது உருவாக்குச்சு. இதை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் மிக தீவிரமான இராணுவ பாதுகாப்பு போடப்பட்டு கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக போர் எதுவும் நடக்காமல் பதற்றமான ஒரு சூழ்நிலையை வந்து நிலவி வந்தது. இந்த நிலையில தான் அங்கு திடீர்னு வடகொரியா பீரங்கி தாக்குதல் நடத்தியுள்ளது. தென்கொரியா மற்றும் அதன் அமெரிக்க நட்பு நாடுகளுக்கு எதிராக போருக்கு தயாராக இருக்கிறதா வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் கடந்த சனிக்கிழமை எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்தே தற்போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
தென்கொரியாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையிலான பிரச்சனை தற்போது விஸ்வரூபம் எடுத்துள்ளது. கடந்த சில வருடத்துக்கு முன்பு தான் இரண்டு நாட்டு அதிபர்கள் பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. இரண்டு நாட்டு அதிபர்களும் ஒன்றாக எல்லைகளை கடந்து நட்பை வெளிப்படுத்தினாங்க. ஆனா தற்போது கடந்த ஒரு மாதமாகவே வடகொரியா மற்றும் தென்கொரியா இடையே மிக தீவிரமான சண்டை நடந்து வருது. இப்போது இந்த பிரச்சனை போராக மாற வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா உக்ரைன் ரஷ்யா போராகட்டும், israel பாலஸ்தீன போராகட்டும், இரண்டுமே எல்லை மீறி போயிட்டு இருக்கு. முழுமுதற் போராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகரிச்சிருக்கு. ஒரு முழுமையான உலகப் போரின் முதன்மையான ஆபத்து பற்றி கேட்டோம் அப்படின்னா america வும் சீனாவும் நேரடி மோதலில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இரண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா நேரடியாக போரில் ஈடுபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அது உலக போராகத்தான் மாறும். ஆனா இப்போதைக்கு சீனா இதுல நேரடியாக மூக்க நுழைக்கல. ஆனால் அது நடக்கக்கூடிய பட்சத்துல கண்டிப்பாக போர் கையை மீறி போகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த இரண்டு போர்களிலும் நேரடியாக ஈடுபட்டுள்ள நாடுகளுக்கு இடையே மட்டும்தான் போர் இல்லை அப்படிங்கிறத நாம் இங்கு உணர வேண்டும். இந்த போர்கள் புதிய உலக ஆர்டரை உருவாக்கும் போராக மாறப்போகிறது. அவை பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த இரண்டு போர்களும் போரில் ஈடுபட்டுள்ள நாடுகளின் நட்பு நாடுகளுக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையையும் கூட அவர் கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில தான் ஈரான் israel மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. பதிலுக்கு israel லெபனானை தாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஈரான் israel மீது நடத்தின தாக்குதல் அப்படிங்கிறது சாதாரணமான தாக்குதல் கிடையாது. israel ஓட ஆணிவேரையே வந்து அசைத்து பார்த்த ஒரு தாக்குதல் தான். நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித ஏவுகணைகளை மறித்து விட்டோம், ஈரான் எங்களுக்கு சேதங்களை ஏற்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு israel ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனாலும் கூட ஈரானோட எண்பது பர்சன்டேஜ் ஏவுகணைகளை israel ல இலக்கை தாக்கி இருக்கிறதா உலகப்போர் வல்லுநர்கள் சொல்றாங்க. இதற்கெல்லாம் கண்டிப்பாக israel பதிலடி கொடுப்பாங்க. அந்த பதிலடி போரை கூட உருவாக்கலாம். ஏற்கனவே பல நாடுகள் போரில் ஈடுபட்டு வரும் நிலையில israel ஓட பதிலடி வெறும் போரை மட்டும் உருவாக்காது, அது உலக போரையே உருவாக்கும். Israel, பாலஸ்தீனம், Lebanon, Iraq, Egypt, Syria, America, Saudi Arabia ஆகிய நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டுள்ளன. லெபனான், ஈராக், எகிப்து, சிரியா, பாலஸ்தீனம் பக்கம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக இரண்டு போர்களையும் கணக்கிட்டோம் அப்படின்னா பத்து நாடுகள் போரில் ஈடுபட்டு வர்றாங்க. இதுல ரஷ்யாவும் சீனாவும் கூட தலையிட்டு இருக்காங்க. ஆக இது எல்லாமே வந்து உலக போரை உருவாக்கக்கூடிய ஒரு அபாயத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு.